வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் லீட் ஹீரோயினாக தங்கமயில்ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர்றவங்க தான் sharanya. அவங்க நியூஸ் ரீடராக தன்னோட கெரியரை ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து சீரியல் மூலமாக ரொம்பவும் பிரபலமானவங்க தான் sharanya. அவங்க இவங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ராகுல்ன்றவங்கள காதலிக்கிறதா தன்னோட சோசியல் மீடியாவில் அவரோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான்கு வருடங்கள் ஆன நிலையில் இவங்க இருவரும் எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு திருமணம் ஆனதை பற்றி அவங்க எந்த இடத்துலையுமே சொல்லலை. இந்த நிலையில் sharanya அவங்க இப்போது ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் வரலட்சுமி பூஜை கொண்டாடுறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட கணவரோட இப்போது அவங்க எடுத்த புகைப்படங்களை வச்சு தான் இப்போது இவங்களுக்கு திருமணம் ஆனதையே அவங்க உறுதி செஞ்சுருக்காங்க. பெரிய அளவுக்கு யாரும் கலந்துக்காம ரொம்பவும் எளிமையான முறையில் இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களோட திருமண புகைப்படங்களை கூட sharanya அவங்க இப்போ வரைக்குமே ஷேர் பண்ணல. சமீபத்தில் தான் sharanya அவங்க சொந்த வீடு வாங்கியிருந்தாங்க. இப்போது கணவர் மனைவி இருவருமே அந்த வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ தான் பல பிரபலங்களுக்குமே இவங்களுக்கு திருமணம் ஆனதை பற்றியே தெரிஞ்சிருக்கு. அதனால் பல பிரபலங்களுமே இப்போது sharanya அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ரொம்பவும் எளிமையான முறையில் ஒரு சிலர் முன்னிலையிலேயே திருமணம் நடந்திருக்கு அப்படின்னு இப்போ ஒரு தகவல் வெளியே இருக்குது. ராகுல் sharanya ஜோடிக்கு tamil சார்பாக எங்களோட திருமண நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.